மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் இருநூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நினைவு நாள் விழா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நூத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜெயந்தி விழா முன்னிட்டு முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மாபெரும் எல்லை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அச்சுக்கட்டு பகுதியில் பொன்மணி பாஸ்கரன் முன்னாள் மாவட்ட சேர்மன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் அ இ அ தி மு க. சின்ன மாட்டு வண்டி பந்தயம் கொடியசைத்து தொடக்கி வைத்தார். இதில் இருபத்தி மூணு மாடுகள் பங்கேற்றன. சி. எம். முருகேசன் ஒன்றிய கழக செயலாளர், வழக்கறிஞர் நவநீதபாலன், நகர இளைஞரணி செயலாளர் கருப்பையா அம்பலம், மோகன் சாமிக்குமார், அசோக் அடைக்கப்பட்ட தம்ப தனசேகரன், வேலு கிருஷ்ணன் அம்பலம் ஆகியோர் பங்கேற்றனர். சிறிய மாடுகளுக்கு பந்தய தூரம் ஆறு மைல் தூரம் நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாடுகளிலிருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். கொட்டும் மழையில் விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டிகளை சாலையில் இரு புறங்களிலும் நின்று ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் ரசி ரசிகர்கள் கைதட்டி சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர்.
ஆ போடுங்க. ஆ ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். அப்பப்போ துடைக்கணும்ல.